நண்பர்களே, உங்கள் கவனத்தை இந்த பக்கம் திருப்புங்கள். இப்போது நீங்க கேட்கப் போகிற இந்த வார்த்தை உங்க மொத்த வாழ்க்கையின் விதி புத்தகத்தையும் ஒரே நொடியில் திருத்தி எழுதப் போகும் ரகசிய குறியீடு. ஆம். இந்த வீடியோவின் முதல் முப்பது வினாடி நீங்க கடந்து வந்த கஷ்ட காலத்தின் இறுதிச் சடங்கு. இந்த நிமிடத்தை பார்க்கிறீர்கள் என்றால் உங்களுடைய தலை எழுத்து மாறிவிட்டது என்பதற்கான பிரபஞ்சத்தின் அவசர எச்சரிக்கை. கேளுங்க. நீங்க எத்தனை நாளாக மனசுக்குள் ஒரு கனத்த சுமையோடு ஏன் எனக்கு மட்டும் இப்படி? என்று அழுது கொண்டு இருந்தீர்கள். பணம் ஏன் வரல? முன்னேற்றம் ஏன் இல்ல? உங்களுடைய அந்த கேள்விகள் இப்போதே முடிவுக்கு வருகிறது. ஏனென்றால் உங்களுக்கு தெரியாமலேயே பிரபஞ்சம் ஒரு ஆச்சரியத்தை உங்களுக்காக நிகழ்த்திக் கொண்டிருக்கிறது. இந்த நொடிதான் உங்க அதிர்ஷ்டம் திசை மாறி உங்களுக்காக காத்திருக்கும் நேரம். இது வெறும் பேச்சு அல்ல. உங்களுடைய நல்ல காலம் ஆரம்பித்துவிட்டது என்ற பிரபஞ்சத்தின் நேரடி செய்தி உங்க காதுகளில் விழுகிறது. இனி வரப்போகும் சில நிமிடங்களில் உங்கள் வாழ்வில் நடக்கப்போகும் மூன்று பிரம்மாண்டமான மாற்றங்கள் என்ன? உங்களுடைய பண வரவு எப்போது ஆரம்பிக்கும் என்று துல்லியமாக பார்க்கப் போகிறோம். தயவு செய்து ஸ்கிப் செய்யாதீர்கள். இதுதான் நீங்க பணக்காரராகப் போகிறீர்களா இல்லையா என்று முடிவு செய்யும் அந்த முக்கிய புள்ளி. முழு வீடியோவையும் பாருங்கள். உங்க வாழ்க்கையின் கணக்கு அடுத்த இருபத்து நான்கு மணி நேரத்தில் சுத்தமாகப் போகிறது. இது வெறும் வார்த்தைகள் அல்ல, இது உங்களுடைய நீண்டகால காத்திருப்புக்குக் கிடைத்த பிரபஞ்சத்தின் அங்கீகாரம். நீங்க இந்த திரையை பார்க்கிறீர்கள் என்றால், எத்தனை ஜென்மங்களாக நீங்க மனதுக்குள் ஒரு பாரமான சுமையை தாங்கிக் கொண்டு வாழ்ந்தீர்கள். எல்லாமே எனக்கு மட்டும் ஏன் தடைப்படுது? ஏன் ஒரு காரியம் கூட கைகூடாமல் போகுது? ஏன் நான் எவ்வளவு உழைத்தாலும் பணம் மட்டும் வராமலே இருக்குது? இந்த கேள்விகள் உங்களுடைய இரவு தூக்கத்தை கெடுத்தது. உங்களுடைய பகல் பொழுதின் நம்பிக்கையை கசக்கியது. ஆனால் பிரபஞ்சத்தின் நேரக் கணக்கு இப்போது உங்களுக்காக திருப்பப்பட்டுள்ளது. உங்களுக்கு தெரியாமலேயே உங்களுடைய பழைய தேவையற்ற கர்மக் கணக்குகள் முழுவதுமாக துடைக்கப்பட்டு, உங்களுக்காக புதிய வரவு பக்கம் திறக்கப்பட்டுள்ளது. இந்த நொடிதான் உங்க அதிர்ஷ்டம் திடீரென திரும்பி முழு ஆற்றலோடு உங்க பக்கம் ஓடிவர ஆரம்பிக்கும் நேரம். நீங்க இதை பார்க்கிறீர்கள் என்றால், இது உங்களுக்கான ஓர் உச்சபட்ச டிவைன் சிக்னல். பிரபஞ்சம் உங்க ஆன்மாவுக்கு நேரடியாக அனுப்பிய செய்தி இது: உன் தடைக்காலம் முடிந்துவிட்டது. உன் வசந்தம் ஆரம்பமாகிவிட்டது. கேளுங்க, இனி உங்க வாழ்க்கையில் பணம் ஒரு வெள்ளத்தைப் போல பாயப்போகிறது. இதுக்கு என்ன காரணம் தெரியுமா? நீங்க அனுபவித்த ஒவ்வொரு சிறு துயரமும், நீங்க சுமந்த ஒவ்வொரு பெரிய கடமையும், நீங்க யாருக்கும் தெரியாமல் அழுது தீர்த்த இரவுகளும், நீங்க புதைத்து வைத்த கனவுகளும், நீங்க மௌனமாகத் தாங்கிக் கொண்ட அந்த அவமானங்களும், இவையெல்லாம் உங்களை ஒரு பலவீனமானவராக ஆக்கியதில்லை. மாறாக அவை ஒவ்வொன்றும் உங்களை ஒரு உறுதியான தங்கச் சிலையாக புடம்போட்டது.
பிரம்மாண்டமான செல்வத்தை கையாள்வதற்கும் பொறுப்பேற்பதற்கும் தேவையான மனப்பக்குவத்தை உங்களுக்குள் ஆழமாக விதைத்துவிட்டது. நீங்கள் சமீப நாட்களாகக் கவனித்தீர்களா? உங்களுடைய உள்மனதில் ஓர் அரிய மாற்றம் நடக்கிறது. முன்பு பயமாக இருந்த விஷயங்களை எல்லாம் இப்போது சாதாரண மனதோடு கையாள முடிகிறது. சின்னச் சின்ன விஷயங்களில் கூட ஒருவிதமான அமைதி குடியேறிவிட்டது. இதெல்லாம் உங்களுடைய சக்தி நிலையை பிரபஞ்சம் உச்சத்திற்குக் கொண்டு செல்வதற்கான நுண்ணிய அடையாளங்கள். உங்க வாழ்க்கையில் மூன்று முக்கிய கிரகப் பெயர்ச்சிகள் ஏற்கனவே நிகழ்ந்துவிட்டது. முதல் பெரும் மாற்றம், உங்களுடைய மனதில் இருந்த நிதானமில்லாத சந்தேகம் மற்றும் பயம் மெல்ல மெல்ல கரைந்து போகிறது. என்னாகுமோ என்ற அந்த தொந்தரவு தரும் குழப்பம், இப்போது நிச்சயமாக நான் நினைத்தது நடக்கும் என்ற அதீத நம்பிக்கையாக உருவெடுத்துள்ளது. இரண்டாவது பெரிய மாற்றம், பணம் உங்களை தேடி வரும் புதிய பாதைகள் இப்போது அகலமாக திறக்க ஆரம்பித்துவிட்டது. நீங்கள் சற்றும் எதிர்பாராத ஒரு வேலைவாய்ப்பு, திடீரெனக் கிடைக்கும் ஒரு முதலீட்டு யோசனை, அல்லது பல வருடங்களாக மறைந்திருந்த ஒரு பண ஆதாரம், இவை அனைத்தும் உங்களை தேடி வருகிறது. பணம் ஒருபோதும் உங்களை விட்டு போகவில்லை. அது உங்களிடம் வருவதற்குச் சரியான நேரத்துக்காகக் காத்திருந்தது. இப்போது அது உங்க பக்கம் ஓடி வருவதற்கு காத்திருக்கிறது. மூன்றாவது மகத்தான மாற்றம், நீங்க கடந்த காலத்தில் இழந்துவிட்டதாக நினைத்த ஒவ்வொன்றும் இப்போ உங்களுக்கு திரும்பக் கிடைக்க ஆரம்பிக்கும். மன அமைதி, குடும்பத்தில் நல்லிணக்கம், தொலைந்துபோன உறவுகள். இதைவிட முக்கியமாக, உங்க வாழ்க்கையை மறுவடிவமைக்கப் போகும் ஒரு சக்தி வாய்ந்த மனிதரின் ஆதரவு உங்களை தேடி வருகிறது. அது ஒரு முதலீட்டாளராக இருக்கலாம், ஒரு நம்பகமான நண்பராக இருக்கலாம், அல்லது ஒரு வழிகாட்டியாக இருக்கலாம். அவன் வருகிறான் என்றால், உங்களுடைய நிலை நிரந்தரமாக மாறுகிறது. பிரபஞ்சம் இந்த தருணத்தில் உங்களிடம் சொல்வது ஒரே ஒரு வார்த்தை. நீண்ட கால பனிப்போர் முடிந்தது. இனி இந்த பூமியில் வரப்போகும் ஒவ்வொன்றும் உனக்கானது. பல வருடங்களாக உங்களுடைய வாழ்க்கை பயணம் குளத்தில் மிதக்கும் படகு போல மெதுவாக இருந்தது. எதைச் செய்ய நினைத்தாலும் ஏதோ ஒரு விசித்திரமான சக்தி உங்களை தடுத்து நிறுத்தியது. ஒரு நல்லது கூட சரியான நேரத்தில் வந்து சேரவில்லை. ஆனால் அதற்கு காரணம் என்னவென்று உங்களுக்கு தெரியுமா? பிரபஞ்சம் உங்களை சோதித்தது அல்ல. உங்களை காப்பாற்றியது. அந்த நேரத்தில் அந்த வரவு வந்திருந்தால், உங்களுடைய மனப்பக்குவம் சரியாக இல்லாததால், அது உங்கள் கையை விட்டு நழுவிப்போய், உங்க வாழ்க்கையில் மேலும் மோசமான விளைவுகளை ஏற்படுத்தியிருக்கலாம். எனவே பிரபஞ்சம் ஒரு அறியப்படாத கவசமாக தாமதம் என்னும் உத்தியை கையாண்டது. தாமதம் என்பது தடை அல்ல, அது உங்கள் விதியை செதுக்கும் தயாரிப்பு. நீங்க மனதை லேசாக்கிக் கொண்டு கஷ்டங்களை தாங்கினீர்கள். கஷ்டம் இருந்தபோதும் உங்களுடைய உழைப்பை நிறுத்தவில்லை. பணம் குறைந்தபோதும் உங்களுடைய தன்னம்பிக்கையை இழக்கவில்லை. வாய்ப்பு இல்லா போதும் எனக்கொரு காலம் வரும் என்ற அந்த உத்வேகத்தை மட்டும் கைவிடவில்லை. அதுதான் உங்களுடைய ஆழ்ந்த சக்தி. அந்த தளராத நம்பிக்கையை பார்த்துத்தான் பிரபஞ்சம் அதன் சொர்க்கக் கதவுகளை உங்களுக்காக திறக்க ஆரம்பித்திருக்கிறது.
இப்போது உங்க வாழ்க்கையில் நடக்கப்போவது உங்கள் பரம்பரையே கண்டிராத மிகப்பெரிய அதிசயம். நீங்க இதை நம்பாமல் இருக்கலாம். ஆனால் இந்த மாற்றத்தை காலம் எனும் சக்தியால் ஒருபோதும் தடுக்க முடியாது. நாளை அல்லது அடுத்த சில நாட்களுக்குள்ளே நீங்கள் ஒரு அதிசயமான செய்தியை கேட்கப் போகிறீர்கள். அது பணத்தோடு தொடர்பான செய்தியாக இருக்கும். பணத்தின் ஓட்டம் ஆரம்பித்துவிட்டது என்பதற்கான முதல் சிலிர்க்கும் அடையாளம் அதுவாகத்தான் இருக்கும். உங்களுடைய நிலுவைக் கணக்குகள் பூஜ்ஜியமாகும். வங்கிக் கணக்கில் வரவு பெருகும். கடன் சுமை குறையும். வேலையில் உங்களுக்குரிய பதவி உயர்வு தேடி வரும். வியாபாரம் வானளவு விரியும். எதை எத்தனை வருடங்களாக எதிர்பார்த்தீர்களோ அது இப்போது உங்களுடைய வாழ்க்கைக் கதவை தட்ட ஆரம்பித்துவிட்டது. நீங்க இதை நம்புகிறீர்களோ இல்லையோ, ஆனால் இந்த உண்மையை மாற்ற முடியாது. உங்களுடைய நல்ல நேரம் இப்போதுதான் அதிகாரப்பூர்வமாகத் தொடங்கியுள்ளது. அதை இனி எந்த மனித சக்தி, எந்த இருண்ட சக்தியாலும் நிறுத்த முடியாது. இதுதான் உங்களுக்கு பிரபஞ்சம் இன்று அனுப்பின விதி மாற்றும் தகவல். நண்பர்களே, இன்னொரு உண்மையையும் ஆழமாகக் கேட்டுக்கொள்ளுங்கள். சில சமயங்களில் நம்ம வாழ்க்கையில் பணம் இல்லாமல் போவதற்கு நாம தவறு செய்வது காரணம் அல்ல. நம்முடைய ஆற்றல் தடைப்பட்டிருப்பதுதான் காரணம். நாம் எதைச் செய்ய முயன்றாலும் ஏதோ ஒரு கண்ணுக்குத் தெரியாத திரை நம்மை பின்னாலிருந்து இழுத்து, வந்த பணமும் கைநழுவி. செலவு, மனச்சோர்வு, தாமதம் என்று நம்மைச் சுற்றிக் கொண்டே இருக்கும். ஆனால் இந்த நொடியில் நீங்கள் இந்த வார்த்தைகளை கேட்கிறீர்கள் என்றால், பிரபஞ்சம் உங்களுக்கு சொல்லும் வார்த்தை இது: உன்மீது போடப்பட்ட தடைகள் விலகின. உன் அதிர்ஷ்டத்தின் சுழலும் கதவுகள் இப்போ திறக்க ஆரம்பிச்சாச்சு. நீங்க பல ஆண்டுகளாக காத்திருந்த அந்த பெரும் வரவுக்கான நேரம் இப்போ உங்களை நோக்கி மிக வேகமாக நடந்து வருகிறது. பணம் உங்களை விட்டு விலகி நின்றதற்குக் காரணம், நீங்க தகுதியற்றவர்கள் என்பதால் அல்ல, உங்களுடைய வரவுக்கான நேரம் பக்குவமாகவில்லை என்பதால்தான். பிரபஞ்சம் இதைத்தான் சொல்கிறது, நீங்க கடந்த காலங்களில் சந்தித்த மன அழுத்தம், தோல்வி, இழப்பு, இது எதுவும் உங்களுக்கு பிரபஞ்சம் கொடுத்த தண்டனை அல்ல. இது உங்களுடைய ஆற்றல் நிலையை சுத்தம் செய்வதற்காக நடந்த ஒரு வேத சடங்கு. நீங்கள் எத்தனை முறை நான் மட்டும் ஏன் இவ்வளவு போராடணும் என்று உள்ளுக்குள் கேட்டீர்கள். அந்த போராட்டத்திற்கு இப்போ பத்தாயிரம் மடங்கு ரிவார்டு வரப் போகிறது. ஒரு கசப்பான உதாரணத்தை கவனியுங்கள். ஒரு விவசாயி விதையை விதைக்கிறார். விதைத்தவுடன் பயிர் வளராது. சில நேரம் மழை இல்லாமல் போகும். சில நேரம் களைகள் முளைக்கும். விதை மண்ணுக்குள் இருட்டில் தனியாகப் போராடிக் கொண்டிருக்கும். வெளி உலகத்தைப் பொறுத்தவரை அது தோல்வி போலத் தெரியும். ஆனால் அந்த இருட்டில், அந்த போராட்டத்தில், அந்த விதை தன்னை உடைத்துக் கொண்டு வேர் பிடிக்கிறது. இப்போ நீங்க அந்த வேர் பிடித்த கட்டத்தில் இருக்கிறீர்கள். வெளிப்படையாகத் தெரிவது வெறும் தாமதம் மட்டுமே. ஆனால் உள்ளுக்குள் உங்கள் அதிர்ஷ்டத்துக்கான வேர்கள் ஆழமாக படர்ந்துவிட்டது. இப்போது பயிர் அறுவடைக்கான நேரம். உங்கள் கையை விட்டுப் போன சில வாய்ப்புகள், கடைசி நிமிடத்தில் முறிந்து போன சில ஒப்பந்தங்கள், இதெல்லாம் ஓர் உயர்வான காரணத்திற்காகத்தான்.
உங்கள் உயிர் ஆற்றல் இப்போது பிரபஞ்சத்தின் வரவு ஓட்டத்தோடு முழுமையாக அலைன் ஆகிறது. பணம் தடை போன்ற எதிர்மறை ஆற்றல் பிளாக்குகள் பனி போல கரைய ஆரம்பித்துவிட்டன. ஒரு பெரிய நிலையான மாற்றம் உங்களிடம் வருகிறது. பிரபஞ்சம் உங்ககிட்ட சொல்றது இதுதான், இனி உன்னால் கோடி கோடியாய் பணம் சம்பாதிக்க முடியும். இழந்த பாக்கியத்தை குவிக்க முடியும். உன்னால் முடியாதது என்று எதுவும் இல்லை. அதிர்ஷ்டத்தின் கதவு பலமாக தட்டுகிறது. நீ திறந்தாலே போதும். இப்போ ஒரு முக்கியமான விஷயத்தை கேளுங்கள். சில வருடங்களுக்கு முன்பு நீங்க கண்ட ஒரு பெரிய இலக்கு, ஒரு கனவு, ஒரு பிளான், அது மட்டும் ஏன் நடக்கவில்லை? அது நடக்க வேண்டிய சரியான நேரம் அதுவல்ல. அதனால்தான் அனைத்து விஷயங்களும் திட்டமிட்டபடி ஸ்லோ ஆயிற்று. ஆனால் இப்போது அந்த கனவு செயல்வடிவம் பெறும் நேரம் ஆரம்பமாகிறது. உங்க கையில் வந்து சேரவேண்டிய பணம், எந்தெந்த சூழ்நிலைகளால் தடுத்து நிறுத்தப்பட்டதோ. அந்தச் சூழ்நிலைகள் அனைத்தும் ஒரு துளியாய் ஆவியாகி கரைய ஆரம்பிச்சாச்சு. உங்க வாழ்க்கையில் சிறிய ஆச்சரியமான குட் சைன்ஸ் இப்போது தோன்ற ஆரம்பிக்கும். எந்த சகுனங்கள் தெரியுமா? ஒரு நாள் நீங்க எதிர்பாராதவிதமாக ஒரு தொலைபேசி அழைப்பை பெறுவீர்கள். ஒரு பெரிய சக்தி வாய்ந்த மனிதர் உங்களுக்கு உதவி செய்ய தாமே முன்வருவார். நீங்க மறந்துபோன ஒரு பழைய முதலீடு அல்லது வேலைக்கான பணம் வந்து சேரும். திடீரென உங்கள் அன்றாட வேலைகள் எளிதாகி முடிந்து. உங்க மனம் ஒருவிதமான தேடல் இல்லாத அமைதியை கண்டறியும். பணம் பற்றிய பயம் உங்களை விட்டு முழுவதுமாக விலகும். இது சாதாரணமான தற்செயல் நிகழ்வு அல்ல. இது பிரபஞ்சம் உங்களுக்காகச் செய்திருக்கும் அதிர்ஷ்டத்தின் அமைப்பு. இப்போது பிரபஞ்சம் உங்களை பண ஓட்டத்தின் உச்சியில் தூக்கி வைக்கப் போகிறது. கடந்த பல ஆண்டுகளாக உங்க வாழ்க்கையில் மெதுவாக வந்த பணம், இனி ஜெட்காற்றின் வேகத்தில் உங்களிடம் வரும். நீங்க பல ஆண்டுகளாக உங்க மனசுக்குள் கேட்ட. என்னோட நேரம் எப்ப வரும்? என்ற கேள்விக்கு பிரபஞ்சம் இப்போது பதிலளிக்கிறது, உன் நேரம் வந்தாச்சு. தாமதிக்காதே, இப்போதே தொடங்கு. நீங்கள் எந்தத் துறையில் இருந்தாலும், எந்தப் பிரச்சனையில் இருந்தாலும், கடந்த காலத்தில் நீங்கள் சந்தித்த மொத்த இழப்புக்கும் பதிலாக, இந்த நேரம் உங்களுக்கு நூறு மடங்கு ரிட்டனை கொடுக்கப் போகிறது. உங்க வீட்டில் நிலுவையில் உள்ள வேலைகள் அனைத்தும் ஆச்சரியப்படும் வகையில் நகர ஆரம்பிக்கும். நீங்க மனதார நினைத்த வேலைகள் அனைத்தும் வேகமாக நடக்கும். உங்க மனம் சுமை இல்லாமல் வெண்மேகம் போல லேசாக இருக்கும். அதுதான் பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுத்திருக்கும் சுதந்திரத்தின் திறவுகோல். இப்போ அடுத்த சில நாட்கள் உங்களுடைய வாழ்க்கையையே புரட்டி போடப்போகும் சக்தி வாய்ந்தவை. நீங்க செய்ய வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். உங்க மனதுக்குள் இருந்த எல்லாவிதமான பயம், சந்தேகம், தயக்கம் ஆகியவற்றையும் வெளியே போட்டுவிடுங்கள். உங்க வாழ்வை முற்றிலுமாக மாற்றிட பிரபஞ்சம் இப்போது முழு வீச்சில் தயாராக இருக்கிறது. இப்போ நீங்க தயாராக இருக்க வேண்டும். ஒரு பெரிய நிலையான பணவரவு உங்களுக்கு நிச்சயமாக வரப்போகிறது. அது உங்க வேலையில் இருக்கலாம், புதிய வியாபாரத்தில் இருக்கலாம், ஒரு திடீர் ஆதரவாக இருக்கலாம் அல்லது உங்களுக்காக காத்திருந்த ஒரு புதிய வழியாக இருக்கலாம். பிரபஞ்சம் உங்களுக்கு சொல்கிறது, இனி நீ பணம் என்னும் மானை பிடிப்பதற்காக ஓட வேண்டியதில்லை.
பணம் தானாகவே உன்னை நாடி வரும். உங்க அதிர்ஷ்டம் இதுவரை மூடப்பட்ட உறக்கத்தில் இருந்தது. ஆனால் இப்போது விழித்துக் கொண்டது. உங்களை தடுத்து நிறுத்தி வைத்திருந்த எதிர்மறைச் சக்திகள் அனைத்தும் ஒன்றாக, ஒவ்வொன்றாக மண்டியிட ஆரம்பித்துவிட்டது. நீங்க இந்த நொடியில் இந்த வார்த்தைகளை கேட்டீர்கள் என்றால், இது நிச்சயம் சம்பவிக்கும் என்று பிரபஞ்சம் உங்களுக்காக முழங்கியுள்ளது. உங்க வாழ்க்கை, உங்க பண ஓட்டம், உங்களுடைய பிரகாசமான எதிர்காலம் இப்போ ஒரு பெரிய, தடுக்க முடியாத மாற்றத்திற்கு தயாராகிவிட்டது. இந்த மாற்றத்தை இனி இந்த உலகில் எந்த சக்தியாலும் நிறுத்த முடியாது. இது உங்களுக்கான வரவு. இது உங்களுக்கான வெற்றி காலம். நண்பர்களே, இப்போ நீங்க கேட்ட இந்தச் செய்தி உங்களுடைய விதியை மாற்றி எழுதப் போகிறது என்பது உறுதி. இந்த மாற்றங்கள் உங்களுக்குள் நம்பிக்கை அளித்திருந்தால், ஒரு நொடி கூட தாமதிக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்கள். உங்களுடைய நண்பர்கள், குடும்பத்தினர் ஆகியோரும் இந்த நல்ல சக்தியை பெற வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால், மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுபோல உங்களுடைய அதிர்ஷ்டத்தை தூண்டும், நம்பிக்கையை அதிகரிக்கும் தகவல்களை தொடர்ந்து பெற, இப்போதே நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து, கூடவே இருக்கும் மணியையும் அழுத்திவிடுங்கள். இப்போது இந்தச் சக்தி உங்க வாழ்க்கையில் நிச்சயம் நடக்க வேண்டும் என்று பிரபஞ்சத்திடம் உறுதிப்படுத்த, கீழே கமெண்ட் பாக்ஸில் நன்றி பிரபஞ்சமே என்று டைப் செய்யுங்கள். உங்களுடைய நல்ல நேரம் தொடங்கிவிட்டது. விரைவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி.